திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே சுற்றுலா தளமாக விளங்குவது புளியஞ்சோலை. இது கொல்லிமலையடிவார பகுதியில் அமைந்துள்ளது. புளியஞ்சோலை நீர் பிடிப்பு பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழையின் காரணமாக சுற்றுலாப் பயணிகள் குளிக்க முடியாத நிலை. செந்நிறமாக மழைநீர் வருவதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். திருச்சி மாவட்டம் துறையூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புளியஞ்சோலை பகுதியானது கொல்லிமலையின் அடிவார பகுதியாகும். புளியஞ்சோலை நீர்ப்பிடிப்பு பகுதிகளான கொல்லிமலையில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்ததால் அங்கிருந்து மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மழைநீர் செம்மண் கலந்து செந்நிறமாக வருவதால் அப்பகுதிகளில் செல்லும் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு ஏற்றவாறில்லையென கூறுகின்றனர். கடந்த இரண்டு நாள்களாக பெய்த கனமழையால் ஐயாற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடுவது அப்பகுதி விவசாயிகள் இடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் செம்மண் கலந்து நீர் வருவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க சற்று தயக்கமாக சென்றனர்.